ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. S, Aaha Kalyanam. So at டைமில் ரெண்டு ட்ராக் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஒரு பக்கம் டிவோர்ஸ், இன்னொரு பக்கம் மேரேஜ். ஸோ டிவோர்ஸ் எஸ் பற்றி பேசணும் அப்படின்னா, இப்போ தான் நம்முடைய விஜய்க்கும் அனாமிக்காக்கும் மேரேஜே நடந்துச்சு. பட் அதுக்கு நடுவில், அதாவது அந்த மேரேஜ் ட்ராக் அப்புறம் பெருசாக எந்த ஒரு ட்ராக்குமே அவங்க இன்செர்ட் பண்ணல. அழகி ட்ராக் மட்டும் தான் உள்ள கொண்டு வந்திருந்தாங்க. அழகி ட்ராக் முடிச்சு மறுபடியும் உங்களுடைய மேரேஜ் ட்ராக்கை டிவோர்ஸ்க்கு கொண்டு வந்து முடிக்கிறாங்க. எஸ், விஜய்க்கும் அனாமிகாவுக்கும் டிவோர்ஸ். ஸோ அதுக்கு ரீசன் கேட்கும்போது அழகியை வந்து கொல்ல பார்த்தாங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஆதாரப்பூர்வமாக மகாவே நிரூபிக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் டிவோர்ஸும் கொடுத்தாச்சு. ஸோ அனாமிகா வந்துட்டு இதுக்கப்புறம் ஒரு புதிய வில்லியா பார்க்கலாம். எஸ், அந்த ஆதாரத்தை காமிச்சதால தான் எங்களுக்கு டிவோர்ஸ் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மகா மேலே அவங்க கோவப்படுறாங்க. ஸோ இதுக்கப்புறம் ஆ, கொஞ்சம் வில்லி ரிலேட்டடாகவும் ட்ராக் மூவ் ஆகும். ஸோ இந்த பக்கம் டிவோர்ஸ் முடிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஆப்வியஸாக ஒரு பேர் வரணும் இல்லையா? எஸ், அவருடைய பேர் நம்முடைய பிரபா தான். எஸ், தெலுங்குலையுமே வந்துட்டு டிவோர்ஸ் ட்ராக் முடிஞ்சு உடனே மேரேஜ் ட்ராக் வந்து ஸ்டார்ட் ஆகும். இங்கே வந்துட்டு பிரபாக்கு வேற மா- வேற ஒரு மேரேஜ் ட்ராக் ஸ்டார்ட் ஆகிற மாதிரி கொண்டு வராங்கன்னு நினைக்கிறேன். பட் பேர் வந்துட்டு கண்டிப்பாக விஜயன் ஆ, நம்மளுடைய பிரபா மட்டும்தான். ஸோ அந்த பேர் திருப்பி சேர போறாங்க. ஏற்கனவே லவ் பண்றாங்க, பிரபா லவ் பண்ணாங்க, இப்போ வந்து மறுபடியும் சேர போறாங்க. ஸோ எனவே கொஞ்சம் ஃபேன்ஸ்க்கு சந்தோஷமான விஷயம் அப்படின்னு தான். ஏன்னா பேர் மாறும்போது நிறைய பேர் கொஞ்சம் வருத்தப்பட்டீங்க, என்னப்பா பேர் மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. பட் நான் போய் அப்டேட் கொடுத்துருந்தேன், மறுபடியும் சேர தான் போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து சேர்றாங்க. ஸோ இந்த ட்ராக் பத்தி பேசணும் அப்படின்னா ஆஹ், தெலுங்குல இந்த ட்ராக் ரொம்பவே பெரிய இம்பார்ட்டன்ட் ட்ராக்காக இருந்துச்சு. இந்த ட்ராக் முடிஞ்சதுக்கு அப்புறமா அவங்கள்ட்ட பெருசா கைவசம் ஆஹ், கதைக்களம் இல்லை, அதுதான் உண்மை. ஆஹ், அதாவது சீரியல் வைஸ் சொன்னா, ஸ்டோரி வைஸ் சொன்னா இந்த ட்ராக் முடிஞ்சுட்டா பெருசா இல்லை. அதுக்கப்புறம் ஹீரோயின் டெத் ட்ராக் தான் வந்து ஒரிஜினல் ஃபாலோ பண்ணா வரணும், ஓகேங்களா? ஸோ இதுக்கு நடுவில் தான் வந்துட்டு என்ன பண்ணிட்டாங்க தெலுங்குல அப்படின்னா, ஆஹ் இந்த ட்ராக் முடிச்சு கொஞ்ச நாள் அவங்களும் வேற வேற ட்ராக்லாம் வச்சு மூவ் பண்ணிட்டு இருந்தாங்க. திடீர்னு சடனாக என்ன பண்ணிட்டாங்கன்னா மதியத்துக்கு டைம் சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஸோ அதே போல தமிழ்லையுமே வந்துட்டு இப்போ இந்த ட்ராக் வந்து சேனல் மிக பெருசாக நம்பியிருக்காங்க. இந்த ட்ராக்ல வந்துட்டு அவங்க ரேட்டிங்ஸ் இம்ப்ரூவ் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக நியூ சீரியல் வரும்போது லான்ச் பண்ணுறதுக்கு டைம் சேஞ்ச் பண்ணி தான் ஆகணும். அந்த வகையில் ஆகா கல்யாணம் சீரியலை கை வைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஏன்னா நியூ சீரியல்ஸ் நிறைய வருது, காம்படிஷன்ஸ் பெருசாக போயிட்டு இருக்குன்னு சொல்லும்போது ஆகா கல்யாணம் சீரியல் சும்மா அந்த பேர் மட்டும் வச்சுட்டு டாம் அண்ட் செட்டியாக வச்சுட்டு ஆஹ் கொஞ்சம் கொஞ்சம் சீன்ஸ் வச்சும் ஹை வோல்டேஜ் வச்சுலாம் மூவ் பண்ணவே முடியாது. ஏன்னா அவங்கள்ட்ட நிறைய ஆர்டிஸ்ட் இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் தனித்தனி செப்பரேட் ட்ராக் போட்டால் கூட ஆகா கல்யாணம் எங்கேயோ போகலாம். ஸோ அதுக்கப்புறம் ஆஹ், இனி இதுக்கப்புறம் அவங்க வந்து இந்த மாதிரி கொண்டு வருவாங்கன்ற ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குது. ஸோ இந்த ட்ராக் வந்து கண்டிப்பாக ஆக கல்யாணம் பூஸ்டப் பண்ணி ஆகணும். பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக அடுத்த ஒரு நியூ சீரியல் லான்ச் ஆகும்போது ஆக கல்யாணம்க்கு ஒரு பெரிய இக்கட்டான சூழ்நிலையாக மாறும் அப்படிங்கிறதான். ஒரு டைம் சேஞ்ச் பண்ணி வேற டைம் ஸ்லாட் கொடுக்கவும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ என்ன நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்த இன்ட்ரெஸ்ட் நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.